வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு வைக்கிறோம். வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன் நான். வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கத்திரிக்காய், புளி இவ்வளோ தாங்க போட போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிக்கிட்டோம். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொரியணுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். நல்லா பொரிஞ்சிச்சுன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். பாருங்க பொரிஞ்சிது. பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயம் தாங்க போடுறேன். எதுவுமே பெரிய இது கிடையாது, எல்லாமே சிம்பிளாக முடிஞ்சிடும். வெங்காயம் நல்லா கலர் மாறணுங்க, பொறுமையாக வதக்குங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறணும். பாருங்கள், நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். புளியெல்லாம் இப்போ சேர்க்கக்கூடாதுங்க, அதனால் ஊற வச்சுக்கிறேன். இப்போது தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றலைங்க, பச தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அதுக்குள்ளே வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க, கலர் மாறிடுச்சு. கலர் மாறினோடனே தக்காளி போட்டுடலாம். ஒரு தக்காளி தாங்க போட்டிருக்கேன். இப்போ நாங்கள் 4 பேர், ரெண்டு பேர் பெரியவங்க, 2 குழந்தைங்க, அவ்வளோதான். 4 பேர் சமையல் தான். இப்போது கொஞ்சமாக தாங்க செய்கிறேன். அது எப்படி செய்யலான்னு பாருங்கள். வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள், நல்லா மசிய வதங்கணும். தீயக்கூடாதுங்க, தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் திட்டமான தீயில வச்சு வதக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினோன்னா கத்திரிக்காய் போடலாம். கத்திரிக்காய் போட்டு வதக்குங்க. அது கொஞ்சம் கலர் மாறணும் கத்திரிக்காய், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுறாதீங்க. உப்பு போட்டிங்கன்னா கத்திரிக்காயில் ஏறிடும், அப்புறம் சாப்பிட முடியாது. உப்பு கடைசியாக தான் சேர்க்கணும். புளியும் சேர்க்காதீங்க, கத்திரிக்காய் வேகாது. மாதிரி வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் இது மட்டும்தாங்க எண்ணெயில் போட்டு நம்ம தாளித்து வேக வைக்கிறோம். இப்போ இது காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அப்பளம் கடலப்பருப்பு கூட்டு தாங்க வச்சுருக்கேன் நான். கடலப்பருப்பு ஊற போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சாச்சுங்க. அது ஒரு பக்கம் விசிலில் விட்டுருவேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா நிறம் மாறிடுச்சு. நிறம் மாறினோன்னா நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூளும் மஞ்சள் தூள் வரைக்கும் போட்டுக்கலாம். இது பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி சமையல் தான். மிளகாத்தூள் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறிடலாம். கருகிட போதுங்க, கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு கிளறி விடுங்க. கிளறி விட்டோன்னே கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி கத்திரிக்காய் வேகணும். தண்ணி ஊற்றிக்கலாம். கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த உடனே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அது ஒரு பக்கம் வேகட்டும். இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு அப்பளம் கடலப்பருப்பு கூட்டு தாங்க நம்ம வீட்டில். இப்போ பாருங்கள், கடலப்பருப்பு ஊறிச்சு. அது கடலப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் தாங்க போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூனு மஞ்சள் தூள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா கடலப்பருப்பு வெந்துடும்.
தண்ணி ஊற்றி வேக வச்சுடுங்க. மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுருங்க. நல்லா வெந்துடும். அது வேக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம். கத்திரிக்காய் காரக்குழம்பு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல நம்ம வேக வச்சுருக்கோம். அதில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கரைச்சி இப்போ ஊற வச்ச புளி தாங்க ஊற்றினேன் நான். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாங்க உப்பு போடணும், ஃபஸ்ட்டு போடாதீங்க, உப்பு கத்திரிக்காயில் ஏறிடும். புளியும் ஊற்றாதீங்க, கத்திரிக்காய் வேகாது. இப்படி தாங்க செய்யணும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், குக்கர் விசில் வந்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து விட்டுருக்கேன். அப்பளம் கடலப்பருப்பு கூட்டுக்கு அப்பளம்லாம் பொரித்து வச்சாச்சுங்க. தூள் பண்ண அப்பளத்தை கூட்டில் போட்டு நல்லா ஸ்லோவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். அதை நல்லா இழுத்துக்கோங்க, தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். தண்ணி இருக்குன்னு பார்க்காதீங்க. லைட்டாக கறிவேப்பிலை போட்டு மூடி போட்டுடலாம். இவ்வளோ தண்ணியில் தாங்க போடணும் இந்த தண்ணி அப்பளத்தை, அப்போ தாங்க நல்லா வேகும். மூடி போட்டுருங்க. இந்த பக்கம் கார குழம்பு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாங்க. இது என் பையனுக்கு தாங்க லஞ்சுக்கு செஞ்சிட்ருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். கொஞ்சம் குழம்பு திக்காகணுன்னா கறிவேப்பிலை போட்டுடலாம். காலைல தோசைக்கும் இது தாங்க விட்டுட்டேன். தோசை ஊற்றிட்டு இந்த குழம்பு தாங்க வச்சிட்டேன் நான். மதிய சாப்பாட்டுக்கும் இந்த குழம்பு தான். அவங்க எடுத்துகிட்டு போக மாட்டாங்க சாப்பாடு. பையனுக்கு மட்டும் லஞ்சு கட்டணுங்க. அப்பளம் பொரிச்சிட்டு காரக்குழம்பு வச்சு அவனுக்கு கொடுத்துருவேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நல்லாயிருக்கும், சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே திட்டமாக இருக்கும். அளவாக போடுங்க எல்லாமே. பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க, பொண்ணு சாப்பிட மாட்டாங்க காரக்குழம்பு. பையன் சாப்பிடுவான். பொண்ணுக்கு கூட்டு வச்சு ஊட்டிடுவேன். கூட்டு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாங்க. ஸ்லோவில் ஒரு 5 நிமிஷம் விட்டாங்கன்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணோன்னே அப்பளத்தெல்லாம் இழுத்துக்கும். இப்போ காரக்குழம்பு ரெடியான கத்திரிக்காய் காரக்குழம்பு, அப்பளம் கூட்டு. இப்போ சாப்பாடு வச்சாச்சு, தோசை ஊற்றியாச்சு. இவ்வளோதாங்க.